தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் உள்ள சங்கரநாராயணன் கோமதியம்பாள் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், சங்கரன் கோவிலில் உள்ள சங்கரநாராயணன் கோமதியம்பாள் கோவில் கும்பாபிஷேகம் விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க செல்வராஜ்.
நிச்சயமா மௌனிகா, தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அமைந்துள்ளது சங்கர நாராயணர் கோவில். இக்கோவிலில் இறைவன் சங்கர லிங்க சுவாமி, இறைவி கோமதி அம்பாள் என்ற ஆவடையம்மன் உள்ள உள்ளது. உக்கிரபாண்டி என்ற மன்னரால் கட்டப்பட்டுள்ள இக்கோயில் தொன்மையான கோவிலாகும். கிபி ஆயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த கோவில் என்பது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் ஆடி தபசு திருவிழா என்பது ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டு வந்து வருகின்றன. ஸ்ரீ கோமதி அம்மன் சிவனை வேண்டி ஊசி முனையில் மேலிருந்து தவம் செய்யும் யோகினி. சங்கன் பதுமன் என்ற இரு நாக மன்னர்களுக்கிடையே சண்டை மூண்டதன் காரணமாக சங்கன் தன் கடவுளாக சிவனை அதிக ஆற்றல் உள்ளவர் என்றும், பதுமன் தன் விருப்ப விருப்ப கடவுளான திருமாலே அதிக ஆற்றல் உடையவராக என்றும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இருவரும் அம்மனிடம் சென்று முறையிட்ட போது சங்கன் பதுமன் மட்டுமின்றி இறைவனிடம் முழு வடிவத்தையும் உலக மக்கள் உணர வேண்டும் என்று அம்மன் சிவனிடம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க, அம்மன் வேண்டுகோளுக்கு இணங்க சிவன் சங்கர நாராயணராக காட்சியளித்ததாக இந்த கோயிலோட வரலாறு என்பது கூறப்படுகிறது. இந்த கோவில் வந்து தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் உள்ள சங்கர நாராயண சுவாமி கோவில் வந்து தென் மாவட்டத்திலும் மிக புகழ்பெற்ற சிவ ஆலயங்களாகும். இந்த கோவிலில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு குடமுழுக்கு திருவிழா என்பது நடைபெற்றது. அதன் பிறகு பனிரெண்டு நாட்கள் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்தப்பட வேண்டும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இதை இந்த விழா என்பது நடத்தப்பட வேண்டும். ஆனால் கொரோனா தொற்றின் காரணமாக இந்த கும்பாபிஷேகம் என்பது நடைபெறாமல் இருந்தது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கும்பாபிஷேகம் திருப்பணி என்பது துவங்கி பாலாலயம் செய்யப்பட்டது. திருப்பணிகளும் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இன்று அந்த சங்கரன் கோயில் உள்ள கும்பாபிஷேகம் என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகிறது. அதோட நேரடி காட்சியாக நாம் பார்த்துக் கொண்டு இருக்கிறோம். கும்பாபிஷேகத்தை ஒட்டி கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி யாகசாலை பூஜையிடம் தொடங்கியது. தொடர்ந்து ஆறு காலை யாகசாலை பூஜைகளும் காலை ஐந்து மணியிலிருந்து ஆரம்பித்து நிறைவு பெற்றது. யாகசாலையின் முக்கிய நிகழ்ச்சியாக இன்று அதிகாலையிலிருந்தே யாகசாலை பூஜைகள் வந்து நடைபெற்றன. இதை தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க அந்த கும்பத்திற்கு தண்ணீர் வந்து ஊற்றப்பட்டது. புனித நீர் ஊற்றப்பட்டு இதில் சங்கரலிங்கம், சங்கர நாராயணர், கோமதி அம்பாள் ஆகிய விமானங்கள் மற்றும் ராஜகோபுரங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் என்பது நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து கோமதி அம்மன், சங்கரலிங்க சுவாமி, சங்கர நாராயண மூலவர் மகா கும்பாபிஷேகமும் நடைபெற்றன. பின்னர் சுவாமி அம்பாளுக்கும் சங்கர நாராயணர் ஆகிய மூ மூவர் சன்னதி உள்ள சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகளும் மகா தீபாரணையும் வந்து காண்பிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தை காண தென் மாவட்டத்தில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்துள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியை ஒட்டி அந்த சங்கரன்கோவில் முழுவதுமே பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட இன்று காலையிலிருந்தே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சங்கரன்கோவில் குவிந்து தங்களுடைய சாமி தரிசனத்தை மேற்கொண்டுட்டு வரார்கள்.
செல்வராஜ், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.